என்னங்க செய்றிய? வேலைக்கு போகலையா? போனை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிய? இப்போதானப்பா சாப்பிட்டேன் தான் கிளம்புறேன். ஒரு நல்ல பாட்டா ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போறேன். அது என்னதுங்க, வெள்ளிக்கிழமை ஆனாவே இஸ்லாமிய பாட்டு ஸ்டேட்டஸ்ல வைக்கிறிய? வெள்ளிக்கிழமை இஸ்லாம் பாட்டு ஸ்டேட்டஸ் வச்சாதான்ப்பா அந்த நாள் பூரா சந்தோஷமா இருக்கு. அப்ப ஏங்க மத்த நாள் பூரா சினிமா பாட்டு வைக்கிறிய? அது ஒரு சந்தோஷம்ப்பா. அதுவும் உனக்காக தான் அந்த பாட்டையும் வைப்பேன். அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம கடந்த காலங்களை நினைச்சு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குப்பா. ஏன் சந்தோஷமா இருக்காது? இசைக்கு மயங்கி அமல்கள் நன்மைகள் செய்ய விடாம அப்படியே மயக்கி இழுத்துட்டு செல்றது சைத்தானுடைய வழின்னு உணர வேணாமா? நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்பிக்கை கொண்டோரே இஸ்லாத்தில் முழுமையாக நுழையுங்கள், சைத்தானுடைய அடிச்சுவடையும் பின்பற்றாதீர்கள், ஏனென்றால் அவன் உங்களுக்கு பயங்கர எதிரியாவான் என்று. என்னப்பா சொல்ற? ஆமாங்க, அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தடை செய்யப்பட்ட பெரும் பாவத்திலிருந்து நீங்கள் விலகி கொண்டால் உங்கள் தவறுகளை அழித்து விடுவோம், உங்களை மதிப்பு மிக்க இடத்தில் நுழையச் செய்வோம் என்று. அப்படியாப்பா? இனிமே சினிமா பாட்டுனா கேட்க மாட்டேன்ப்பா. சரிங்க, லுகர் தொழுக போனீங்களா? எங்கப்பா நேரம் கிடைக்குது தொழுகிறதுக்கு? நம்ம வேலை அப்படி இருக்குல்ல. வேலை பார்க்கவும் சம்பாதிக்கவும் சேர்த்து வைக்கவும் மட்டும் எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறோம், தொழுகிறதுக்கு மட்டும் நேரம் இல்லைன்னு சொல்றிய. உனக்காக தானேப்பா ரவ்வும் பகலும் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்து வைக்கிறேன், கடைசி வரையும் உட்காந்து சாப்பிடுறதுக்கு. நீங்க அப்படி ரவ்வும் பகலும் கஷ்டப்பட்டு ஹராமான சம்பாத்தியத்தை சேர்த்து வச்சு என்ன செய்யன்னு தான் நான் கேட்கிறேன். ஏன் திடீர்னு லூசு மாதிரி பேசுற? ஆமாங்க, உண்மையை பேசினா லூசு மெண்டலு பைத்தியம்தான் எல்லாரையும் சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இப்ப நீங்களும் கேக்குறீங்க. இல்லப்பா, என்னுடைய தொழிலுக்கு நான் உண்மையாதான் நடக்கிறேன், அதை போய் நீ ஹராம் சொல்ற, அது எப்படி ஹராம் ஆகும்? உங்க தொழிலுக்கு உண்மையா இருக்கியேன்னு அடிச்சு பேசுறியலே, நம்மளை படைச்சவனுக்கு உண்மையா இருக்கமான்னு சிந்திச்சிருக்கமா? என்ன சொல்ற? அல்லாஹ் ஐந்து வக்து தொழுகையை நமக்கெல்லாம் கடமையாக்கினானே, அல்லாஹுடைய கடமையையே தடை போட்டு அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட தொழுகையே விட்டு சம்பாரிச்சு சேர்த்து வைக்கிறதுனா என்னை பொறுத்த வரையும் ஹராம் தான். இதுதான் உண்மையும் கூட. அது மட்டும் இல்லைங்க, ஹராம் தடுக்கப்பட்ட வருமானத்தின் மூலம் வளர்ந்த சதைக்கு நரக நெருப்பே தகுதியாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தான் அனைவரையும் பாதுகாக்கணும். ஒவ்வொன்றையும் நிதானத்தோடு சிந்தித்து செயல்படணும். போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படித்தானே நானும் வாழ்றேன், உங்களையும் வாழ சொல்றேன். என்னைக்காவது நகை வாங்கிட்டாங்க பொருள் வாங்கிட்டாங்கன்னு உங்களை நோக அடிச்சிருக்கானா? ஒரு செருப்பு அந்தா கூட எங்க அக்கா வீட்டுக்கு உங்க செருப்பு போட்டு நடந்து போயிட்டு நடந்து வருவேன். கொடுப்பவன் இறைவன் தான் என்று முதல்ல உணர்ந்து தொழுவுங்க, ஓதுங்க, அவ்வளோ கட்டைக்கு அமல்களை தேடிக்கங்க, பெத்தவங்களுக்கு பணிவிட செய்யுங்கன்னு தான் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். முத தொழுகையை சரி செய்வோம், அனைத்துமே சரியாகிவிடும்.
நீ சொல்றது சரிதான். ஆனா சில பேருக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். உன்னை செல்வ சீமாட்டிய நகையின நிறைய போட்டு அழகா நம்மளும் வாழ்ந்து காட்டணும். இன்ஷால்லா நல்லா வருவோம் கண்டிப்பா. நகை நட்டு போட்டுக்கிட்டு நிக்கிறது தான் அழகுன்னு யார் சொன்னா? ஒரு பெண்ணுக்கு அழகு எது தெரியுமா? ஹிஜாப் என்பது பெண்ணின் கண்ணியம், பெண்ணின் அழகு, பெண்ணின் பாதுகாப்பு, பெண்ணின் வீரம், பெண்ணின் அடையாளம். இவை அனைத்திற்கும் மேலே இறைவனின் கட்டளை ஹிஜாப். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இதுவே போதுங்க. இருந்தாலும் இப்பனா வசதியா இருந்தா தானே மதிக்கிறாங்க. வசதியா இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நம்மளும் வசதியா வாழ்ந்து காட்டணும். இன்னாரு மனைவி இதுன்னு சொல்லும் போது உனக்கும் பெருமையா இருக்கும். அப்படி மட்டும் சொல்லாதீங்க பெருமையா இருக்கும்னு. தயவு செய்து நீங்க சொல்லும் போதே எனக்கு அருவருப்பா தான் தெரியுது. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, செல்வத்தாலும் தோற்றத்தாலும் உங்களை விட மேலான ஒருவரை கண்டால் அவர்கள் அவர்களை விட கீழ் உள்ளவர்களை நினைத்து பார்க்கட்டும் என்று. எளிமையான வாழ்க்கை, நோய் இல்லாமலும் கடன் இல்லாமலும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும் தானே. எளிமை இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும் என நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கார். அப்ப இறை நம்பிக்கையோடு முஃமின்களாக வாழ்வதுதானே நம்மளுடைய வெற்றியே. இதுவரை நமக்கு உதவக்கூடியவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் தானே. அல்லாஹ் ஒருவனே நமக்கு போதுமானவன். போய் தொழுகுங்க. கண்டிப்பா நீ சொல்றது உண்மை. இனிமே தொழுகையவே விடமாட்டேன்பா. ஒரு கணவன் மனைவினா எப்படி வாழணும் தெரியுமா? யார் இஸ்லாத்தை ஏற்று போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு மேலும் அல்லாஹ் வழங்கியதை கொண்டு போதுமானதாக்கி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இவ்வுலகை விட மறுமையே மேலானது என்பதை உணர்ந்து இருக்கிற பொருள்களைனா நல்வழியில் செலவு செய்யணும், கட்டி வைக்க கூடாது. கஷ்டப்படணும், தியாகம் செய்யணும். ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அப்பதான் முஃமின்களாக இருக்கவும் முடியும், மறுமையை வெற்றியும் அடைய முடியும். சரிப்பா, நான் ஒன்று கேட்குறேன், உனக்குன்னு இந்த உலகத்துல பிடிச்சது ஏதாவது இருக்கும்ல? இந்த உலகத்துல எதுவுமே உனக்கு பிடிக்காதா? நான் ஆசைப்படுறேன், நீங்க என் கூட இருக்கும்போது இந்த உலகத்துல வேற எதுவுமே எனக்கு பெருசா தெரியலங்க. என்ன சொல்ற? ஆமாங்க, என்னுடைய ஆசையெல்லாம் நான் மரணிக்கும் போது என் இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் உங்க மடியில என் உயிர் போகணும். அதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நான் படுற ஒரே ஆசையே. இந்த உலகத்துல உள்ள ஆசைகளை சொல்ற, ஆனா மறு உலக ஆசைகளையும் சேர்த்து சொல்ற. அதுவும் அங்க மறுமையிலையும் நான் உங்க கூடவே தானே இருப்பேன், அதைத்தான் அப்படி சொன்னேன். அது எப்படிப்பா? நான் ஒரு ஹதீஸ்ல படிச்சிருக்கேன், அந்நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான், தன் சகோதரனை விட்டும் தன் தாயை விட்டும் தன் தந்தையை விட்டும் தன் மனைவியை விட்டும் தன் மக்களை விட்டும் என்று. அப்ப எப்படிப்பா மறுமையில நம்ம ஒன்னா இருக்க முடியும்? அதுக்குதான் அல்லாஹ் இறைவேதத்தை பின்பற்றி மார்க்கத்தை விளங்க சொல்றான், நம்ம இஷ்டப்படி வாழாம.
அல்லாஹுடைய கட்டளைப்படி மரண சிந்தனைகளோடும் போதும் என்ற மனதோடும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து ஆடம்பரத்தை விரும்பாம எளிமையாக வாழ்ந்து இறை நேசர்களாக வாழ்ந்தோம்னா அனைவருமே எதுக்கு அங்கே விரண்டு ஓட போறோம்? அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். நம்ம யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்களோடு மறுமையில் இருப்போம் என்று நமது உண்மை நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம நேசம் உண்மையா இருந்தா நான் உங்க கூட தானே இருப்பேன் மறுமையில. என்னங்க மறுமையிலே நான் உங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லவும் இப்படி யோசிக்கிறியே ஏன்? அப்படின்னா இல்லப்பா, அந்த நாளை நினைச்சு பார்த்தேன். இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து மரணித்து மறுபடியும் சந்திக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தரும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த நாள். இந்த உண்மையான சந்தோஷத்தின் உணர்வுகள் அனைத்து கணவன் மனைவிகளுக்குமே மறுமையில கிடைக்கணும்ப்பா. கண்டிப்பா அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அனைத்து கணவன் மனைவிக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், டைம் போனதே தெரியலப்பா. போயிட்டு வரேன். எங்கே போறிய? நீ தானப்பா சொன்ன சொர்க்கத்துல ஒன்னா இருக்கணும்னு. தொழுதுட்டு தான் வேலைக்கே போவேன் இனிமே. அவனை வணங்குனால்தான் அனைத்தும் நமக்கு நன்மையாகும்னு இறை வேதம் மூலம் எனக்கு நீ விளங்க வச்சுட்ட. இப்பதான் அல்லாஹ் நம்மோடு இருக்கான்னு ஒரு துணிச்சல் வருதுப்பா. இதுதானே உண்மை. சரி, போய் தொழுது அனைவருக்காகவுமே துவா செய்யுங்க.